வணக்கம் நண்பர்களே, முக்கியமான 3 டாபிக்கை இந்த பதிவில் பார்க்கலாங்க. முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, வெளியான கருத்து கணிப்பு முடிவு அப்படிங்கிறது முதல் டாபிக். இந்த கருத்து கணிப்பை பற்றி நம்ம பேசணும்னாலே சில பேர் வந்து கமெண்ட் செக்ஷனில் பயங்கரமாக திட்டுறாங்க. இப்படிதான் வந்து தேர்தலுக்கு முன்பாக ஏகப்பட்ட கருத்து கணிப்பு வந்துச்சு, அதை நம்பணும், அதன் பிறகு இந்த ஒப்பீனியன் போலி எக்ஸிட் போலி எங்களால் வந்து நம்ப முடியலை அப்படின்னு நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணுறாங்க. எனக்கும் நம்ப முடியலை தான், உண்மையாக இருக்கிறது கிடையாது. பயங்கரமான அடி இந்த வாட்டி. வந்த ஒப்பீனியன் போல் எக்ஸிட் போல் எல்லாமே என்ன சொன்னாங்க, பாஜக தனி பெரும்பான்மையோட ஜெயிக்கும் அப்படின்னு தான் எல்லாருமே சொன்னாங்க. ஆனால் எல்லாருடைய கருத்து கணிப்பும் ஃபெயிலியர் ஆனிச்சு. அதிலிருந்து இந்த கருத்து கணிப்பின் மீதான நம்பிக்கை வந்து போயிருச்சு. இருந்தாலும் அதை வந்து நம்மளால தவிர்க்க முடியலை. இப்போ பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேசத்தில் 10 தொகுதிகளுக்கான இடைத்தேர்தல் வந்து வரப்போகுது. 10 தொகுதிகளுக்கான இடைத்தேர்தல். இந்த 10 தொகுதி இடைத்தேர்தல் பத்தி ஜி நியூஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து கருத்து கணிப்பை வந்து வெளியிட்டிருக்காங்க. அதுல பாஜகவுடைய கூட்டணிக்கு 6 தொகுதிகள் வந்து கிடைக்கும் அப்படின்னும், சமாஜ்வாடி பார்ட்டி கூட்டணி இருக்கு பார்த்தீங்களா, அதற்கு 4 தொகுதிகள் கிடைக்கும் அப்படின்னு ஜி நியூஸ் வந்து ஒப்பீனியன் போல வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதுல குறிப்பு என்ன அப்படின்னா, 2022 உத்தரப்பிரதேச அசம்பிளி தேர்தலில் இந்த 10ல 3 தொகுதிகள் மட்டும்தான் யார்கிட்ட இருந்துச்சு தெரியுமா, பிஜேபி கிட்ட வந்து இருந்துச்சு. சமாஜ்வாடி பார்ட்டி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய தொகுதிகள் இந்த 10. அதில் 2022 3 தொகுதிகளை வந்து பாஜக ஜெயிச்சிருந்தாங்க. ஆனால் இந்த வாட்டி 6 தொகுதிகள் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஒப்பீனியன் போல தான் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. இதற்கான காரணமாக என்ன சொல்லப்படுதுன்னா, yogi ஆதித்யநாத் அவர்களால் உத்தரப்பிரதேசத்தில் டெவலப்மெண்ட் வந்து அதிகமாக நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு 65 விழுக்காடு பேர் வந்து yogi க்கு வந்து ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க அப்படின்னும், அகிலேஷுடைய பீரியட்ல டெவலப்மெண்ட் நடந்திருக்கு அப்படின்னு 25 விழுக்காடு பேர் மட்டும்தான் சொல்லியிருக்காங்க அப்படின்னு சி நியூஸ் சொல்லியிருக்காங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம். இன்னும் அந்த எலெக்ஷன் டேட் வந்து அறிவிக்கப்படலை. ஆனால் yogi ஆதித்யநாத் அவர்கள் மும்முரமாக களமிறங்கி இந்த பை எலெக்ஷன் வேலைகளை வந்து பார்த்துட்டு இருக்காரு அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோம். இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, சமீபத்தில் ஸ்டாலின் அவர்கள் சட்டப்பேரவையில் என்ன அறிவிச்சாருன்னா, ஓசூர்ல சர்வதேச விமான நிலையம் அமைக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சாரு. உடனே அண்ணாமலை கடுமையான எதிர்ப்பு தெரிவிச்சாரு. இதற்கு அண்ணாமலை கடுமையான எதிர்ப்பை வந்து தெரிவிச்சாரு. எப்படிங்க ஓசூர்ல வந்து இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்டை வந்து அமைப்பீங்க? பெங்களூர் இருக்கு பார்த்தீங்களா, பெங்களூர் சர்வதேச விமான நிலையம் அமைக்கப்படும் போது மத்திய அரசாங்கத்துடைய ஒப்பந்தம் வந்து போடப்பட்டிருக்கு. என்னன்னா 25 வருஷத்துக்கு இது மாதிரி 150 கிலோமீட்டர் சுற்றளவில் எந்த இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்டும் அமைக்கப்படாது அப்படிங்கிற ஒப்பந்தம் வந்து சைன் ஆயிருக்கு. அப்படி இருக்கும்போது ஓசூர் பார்த்தீங்கன்னா பெங்களூர் ஏர்போர்ட்ல இருந்து அந்த 150 கிலோமீட்டர் சுற்றளவுக்குள்ள வருது, எப்படி அமைக்க முடியும்? 2033 வரைக்கும் சான்ஸே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை செக் வச்சிருந்தாரு. இதை பத்தி நம்ம வந்து பார்த்தோம். இப்போ என்ன தெரியுமா, ராஜ்யசபால விமான போக்குவரத்து மினிஸ்டர் வந்து என்ன விளக்கம் கொடுத்திருக்காருன்னா, அதுதான் பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு. அதிமுகவுடைய ராஜ்யசபா எம்பி CV Shanmugam அவர்கள் ஓசூர்ல கிரீன்ஃபீல்டு ஏர்போர்ட் அமைப்பது பத்தி ஏதாவது ப்ரொபோசல் வந்துச்சா அப்படிங்கிற மாதிரி கேள்வி எழுப்பியிருந்தாரு. அதுக்கு விமான போக்குவரத்து மினிஸ்டர் வந்து என்ன தெரியுமா பதில் கொடுத்தாரு, கிரீன்ஃபீல்டு ஏர்போர்ட் அமைக்கணும்னா ஸ்டேட் கவர்மெண்ட் கிட்ட இருந்து ப்ரொபோசல் அப்படிங்கிறது ரொம்ப அவசியம். ஸ்டேட் கவர்மெண்ட் ப்ரொபோசலை வந்து முன்வைக்கணும். ஆனால் ஓசூரில் கிரீன்ஃபீல்டு ஏர்போர்ட் அமைப்பது பற்றி இப்போ வரைக்கும் ஸ்டேட் கவர்மெண்ட் எந்த ப்ரொபோசலையும் எங்ககிட்ட வந்து கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு இப்போ விமான போக்குவரத்து மினிஸ்டர் வந்து சொல்லியிருக்காரு. இது பெரிய ஒரு விவாத பொருளாக மாறி இருக்கு. பாஜகவினர் சட்டப்பேரவையில் ஓசூரில் சர்வதேச விமான நிலையம் அமைக்கப்படும் அப்படின்னு அறிவிச்சார் ஸ்டாலின் அவர்கள். ஆனால் விமான போக்குவரத்து மினிஸ்டர் என்ன சொல்றாருன்னா, அப்படிப்பட்ட ப்ரொபோசலே ஸ்டேட் கவர்மெண்ட் எங்களுக்கு வந்து முன்வைக்கல அப்படின்னு விமான போக்குவரத்து மினிஸ்டர் சொல்றாரு அப்படின்னு பாஜக அடுக்கடுக்காக கேள்விகளை எழுப்புறாங்க. இது ரெண்டாவது டாபிக். கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம்? திமுகவுடைய மினிஸ்டர் ரகுபதி அவர்கள் நேற்று ராமர் அவர்கள் சமூக நீதியுடைய காவலன், திராவிட மாடலுடைய முன்னோடியே ராமருடைய ஆட்சி தான், சமூக நீதியை காத்த ஒப்பற்ற தலைவன் ராமர் அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருந்தாருங்க. ராமருடைய ஆட்சியை தான் ஸ்டாலின் அவர்கள் இப்போ தமிழகத்தில் நடத்திட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தாரு. அண்ணாமலை அவர்கள்ட்ட இது குறித்து கேள்வி கேட்கப்பட்டிருக்கு. அண்ணாமலை என்ன சொல்லியிருக்காருன்னா, போன வாரம் காமராஜர் ஆட்சி அப்படின்னு திமுகவினர் சொன்னாங்க, இந்த வாரம் ராமர் ஆட்சி அப்படின்னு சொல்றாங்க, அடுத்த வாரம் யாருடைய ஆட்சி அப்படின்னு சொல்லுவாங்க அப்படின்னு எனக்கு தெரியல. ஆனா இதை நான் எப்படி பார்க்குறேன்னா, செருப்பு மாலை போட்ட ஒரு இயக்கத்திலிருந்து வந்த கட்சி இன்னைக்கு தமிழக மக்கள்கிட்ட மன்னிப்பு கேட்பதாக நான் வந்து பார்க்குறேன். ராமரை அவமானப்படுத்தியதற்காக மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரகுபதி அவர்கள் சொல்ற மாதிரி எனக்கு இருக்கு என்னுடைய பார்வைக்கு அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அவர்கள் பேசியிருக்காரு. அண்ணாமலையுடைய பேச்சு இன்னைக்கு வைரலாக ஷேர் ஆகுது. இந்த மூணு டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.